வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர் சரிவில் இருக்க காரணமாக இருக்க போகிற உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து மீண்டும் தடுமாற்றத்தில் சரிவில் காணப்படுது. அதே போல் தடுமாற்றத்தில் காணப்பட்ட இந்திய பங்குச்சந்தை மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக உச்சங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்திய பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வாரத்தில் வந்து ரெண்டாயிரம் மூன்றாயிரம் புள்ளிகள் வந்து சரியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதுக்கு மேக்கப் பண்ணுற மாதிரி அடுத்த வாரத்தில் வந்து நம்மளுக்கு ஆறாயிரம் ஏழாயிரம் புள்ளிகள் உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வந்து பெரிய சரிவை சந்திக்க போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. இதே வெள்ளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ஒரு லட்சத்து நான்காயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் நம்ம வந்து இருபத்தி நான்கு கிராம் தங்கத்தோட விலையில என்ன மாதிரி மாற்றம் இருக்குங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தைந்தா இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் நம்மளுக்கு வந்து ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் சரிவோட வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேலை இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவோட காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை ஐம்பத்தி ஆறாயிரத்து எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் தான் இதுவும் காணப்படுது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஏற்றமே இல்லாமல் சரிவு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்குன்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. எட்டு கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐம்பத்தி ஆறாயிரத்தில் காணப்படுது. ஐம்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி வந்து குறைந்தபட்சமாக ஐம்பதாயிரத்து எழுநூற்றி இருபது அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரொடிக்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு அமெரிக்க பங்குச்சந்தை மீண்டும் வந்து வரலாற்று உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். நேற்று ஒரு சரிவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிறு சரிவுக்கு அப்புறம் மீண்டும் வந்து இன்னைக்கு ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் புள்ளிகளை கடந்து காணப்படுது. இதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் இந்திய பங்குச்சந்தை மீண்டும் அதிரடியாக உயர்ந்து எண்பத்தி ஓராயிரத்து அறுநூறு புள்ளிகள் காணப்படுகிறது. இன்று மட்டும் நமக்கு இதுவரை ஐநூத்தி ஐம்பது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுகிறது. இது பங்குச்சந்தையில் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை ஏற்படுத்தும் விதமாக உள்ளது. எப்போதுமே இந்திய பங்குச்சந்தை ஒரு முப்பது நாட்களுக்கு ஒரு முறை இதுபோல் சரிவை சந்திக்கும். அதே நேரத்தில் நாம் இங்கு முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், இஸ்ரேல் ஈரான் போர் ஏற்பட்டால் இந்த நிலைமை தலைகீழாக மாறும் என்று பொருளாதார நிபுணர்கள் ஒரு அலர்ட்.